அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உங்கள் தன குடும்ப ராசியில் வக்ரம் பெறுகிறாருங்க. இருந்தாலும் குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவதும் லாப ராசியை பார்வையிடுவதும் சிரமங்களை குறைக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. 6 கூடிய புதன் 6இல் இருப்பதால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்குதுங்க. அதே போல பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகளால் பாராட்டப்பட இருக்கிறீங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத வரவுகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி புதிய வெளிச்சத்தை தருவாங்க. அவர்கள் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்குங்க. தந்தை வழி ஒத்துழைப்பும் ஆதரவும் உண்டுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த கவலை நீங்கி அவர்களுக்கு உத்தியோகத்திலும் சுபகாரிய முயற்சிகளிலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சூரியன் மற்றும் ராகு ஆகியோர் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைக்குங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. அர்த்தாஷ்டக ராசியில் செவ்வாய் இருப்பதால அதிக உஷ்ணத்தினால் அசதியும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்பட்டு மறையுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருப்பதால பிரசித்தி பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. மகர ராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை தருங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் விதமா அமைய இருக்குது. எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வரவு மகிழ்ச்சியை தருங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கான இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையும் என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. அதே போல குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமா அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதாலும் ஏழரை சனியினால் சென்ற 5 ஆண்டுகளாக மிகவும் பாடுபட்டு வந்த உங்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறந்திருக்குதுங்க. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் ஆகியவை பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. இதுவரை எந்தவித காரணமுமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை இப்போது கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால சந்தை நிலவரம் இந்த மாதம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்குங்க. போட்டிகள் குறைய இருக்குதுங்க. லாபம் உயர இருக்குது. விற்பனையை அதிகரிப்பதற்கு புதிய யுக்திகளை நீங்கள் கையாளலாங்க. அப்படி கையாளும் போது உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் துணிந்து உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி கிரகமான புதன் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாருங்க. படிப்பில் மனதை பரிபூரணமாக செலுத்த இயலாதபடி சபலங்கள், சந்தேகங்களும் சோர்வும் அசதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு கூடா நட்பு ஏற்படக்கூடுங்க. தினமும் அரை மணி நேரமாவது தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்கு என்பதால உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான வசதிகளுக்கு எவ்வித குறையும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. ஆனால் சந்தை நிலவரம் சாதகமாக இல்லைங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினம்தாங்க. பழைய கடன்களும் கவலை அளிக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். இவை நிரந்தரம் இல்லை என்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பலவித கவலைகள் மனதை அரிக்குங்க. அதுவே அவர்களது ஆரோக்கிய குறைவிற்கும் காரணமாக அமையுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிப்பதால பணியாற்றும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறனை பாராட்டுவாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருப்பதால் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி வக்ரம் அடைவதால் உடல் நலனில் கவனம் தேவைங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. எதிலும் சோம்பேறித்தனமும் அதனால் ஏற்படும் தாமதமும் உங்களுக்கு பிரச்சனைகளை தரலாங்க. சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தும் பெரிய அளவில் எதிர்பார்த்த பலன் இல்லாமல் செய்யலாங்க. இதற்கு தயாராகி கொள்ளுங்க. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை இயன்றளவு அளிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.